எப்பா பணப்பெட்டியை யாருப்பா எடுத்தா, ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஎம் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றின தகவல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அடுத்து லைவ்ல நடக்கிறது என்ன, ஒன்றும் பெருசாக இல்லை. அது இருந்தாலும் ரிவ்யூ பண்ணுறதுல இன்னும் ஒரு 7 அப்புறம் ஒரு 9 நாள் தான் முடிஞ்சு போச்சு. டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். சரியா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க பிடிச்சிருந்தா. ஓகேவா? இப்போ போகலாமா? ஸோ பிக் பாஸில் பணப்பெட்டி டாஸ்கில் இப்போ சேர்ந்துருக்க அமௌண்ட் வந்து 8 லட்ச ரூபா. அடுத்தது எல்பிடபிள்யூன்னு ஒரு டீம் உள்ளே வராங்கல்ல, அதுலேயும் கெமி ஒரு பார்ட் போல். அதனால தான் கெமி இன்றைக்கி வந்திருக்காங்க ப்ரொமோஷன். இல்லை அடுத்த வாரம் தான் கெமி பண்ணுற மாதிரி பிளானு. நாளைக்கு வந்து துஷார் கலை வராங்க மாதிரி ரூமர் நான் நைட் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? இப்போது இவங்க உள்ளே போய் எல்பிடபிள்யூ டீம்லேருந்து 5 லட்ச ரூபா அனாம தான் தூக்கி கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு டாஸ்க் மாதிரி சின்னதாக அவங்க விளாண்டுட்டு 5 லட்ச ரூபா தூக்கி கொடுத்துருக்காங்க. 8 + 5 13. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு டாஸ்க் வச்சாலும் 2 லட்சம் செய்தாங்க வைங்களேன், ஒரு 15 வரையும் வரும். 13ன்னே வைங்களேன். இப்போ வரைக்குமே நமக்கு அப்டேட் வந்ததில்லை. நான் கேட்ட வரைக்கும் யாருமே பணம் போயிட்டு எடுக்கலை. ஓகே, ஆனால் இன்னைக்கு நைட்டு ஒரு 10-11 மணிக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? அதுக்கு மேலே சனிக்கிழமை வரைக்கும் இது இருக்குமான்னு தெரியல, பணம் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு அப்டேட் வந்துடும் யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். நைட் ரிவ்யூ வீடியோலையோ இல்லை அடுத்த நாள் காலையிலையோ நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பட் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாருக்கு எடுத்தாங்களா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சீசனில் ஒரு விஷயம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க எல்லாம் பார்த்தீங்களா, நான் மக்களை போய் சந்திக்க போகிறேன், மக்கள் நிலையத்தில் தான் போகணும், காசுக்கு நாங்கள் தகுதியே இல்லைன்னு பேசிட்டாங்க. ஏன்னா உண்மையிலே அதுதான். இப்போ 13 லட்சம் வந்த பிறகும் எடுக்கலை, இல்லை 15 லட்சம் ஆன பிறகும் இன்னொரு டாஸ்க் வச்சு எடுக்கலைன்னா இவங்க மாதிரி ஒரு தற்குறி கிடையாது. ஆனால் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா மனசாட்சி உறுத்தும். இந்த சீசனில் ஒரு மயிரும் முடுங்கலை, அந்த 13 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா எதுக்கு, அது வேண்டாம், இருக்கிற சம்பளமே நமக்கு அதிகம், அதனால் இந்த 13 லட்ச ரூபா வேணாம்னு சொல்லி தான் யாருமே எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஓகே, அஸ் ரிவ்யூவராக நான் வந்து என்ன சொல்லுவேன்னா யாருக்குமே கிடைக்கக்கூடாது. ஓகே, இதுதான் எனக்கு சொல்லுவேன். இல்லைப்பா அதெல்லாம் தாண்டி ஏதோ ஒன்று அந்த கேஷ் பாக்ஸ் டாஸ்க் ஒன்று முடிச்சாகணும். உனக்கு தெரிஞ்சு யாராவது எடுத்தாங்கன்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் உள்ளே வந்து விக்ரம் வந்து ஏற்கனவே வெல் செட்டில்டு அவனுக்கு இந்த 15 லட்சம் அதெல்லாம் வந்து ஈஸி. அந்த யூஎஸில் போய் ஷோ பண்ணுறதுலாம் எவ்வளோ இருக்குது, அவன் மக்கள் ஓட்டை தான் சந்திச்சு போவாங்கிறது பாயிண்ட்டு. பட் இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போனான்னா அந்த விக்கல்ஸ் டீம்னு இருக்காங்க, அவனை நம்பி ஒரு 4 பேர் அப்படியே கையேந்திட்டு இருப்பான், அவங்களுக்கு போய் கொடுக்கலாம். அதனால் அவன் யோசிச்சுட்டு தான் இருக்கான் எடுக்கணுன்ட்டு. ஓகே, எடுத்தால் அவன் எடுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ரா வந்து ஃபினான்ஷியல் கிரைசிஸில் தான் உள்ளே வந்திருக்காங்க. ஓகேவா, அவங்களுக்கு வந்து காசு வேணும். எப்படி ஃபினாலில் நம்ம டைட்டில் இன்னும் ஆக்க போகிறது கிடையாது. ஆனால் விஜய் சேதுபதி யோசிக்கிறப்ப அவள் அதை ஒரு மைண்ட் யோசிப்பா, அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. 50 லட்சமா நம்ம இப்போ 15 லட்சம் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அப்புறம் புருஷன் வந்து 50 லட்சத்தை ஏன்டி எடுக்காம விட்ட, நீ தான் டைட்டில் விட்டுன்னு சொல்லிட்டாலும் கஷ்டமாயிரும். அதனால தான் அவள் வெயிட் பண்ணுறான், எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த சைடு போகலாமா அந்த சைடு போகலாமா அப்படிங்கிறது தான் மைண்டில் வந்து ரொம்ப குழப்பம் அவளுக்கு. அதனால் அவள் எடுக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கா. பிரஜன் வந்து கன்ஃபார்மாக க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டான்னா, ஏன்னா பிரஜன் வர்றது அடுத்த வாரம் திங்கக்கிழமை ஆயிரும், கேஷ் பாக்ஸே இருக்காது. அப்போது செலிப்ரேஷன் பொங்கல் அப்படின்னு ஜாலியாக போயிடும். அடுத்த வாரம் ஒன்றுமே இருக்காதுங்க. 3 நாள் இருப்பாங்க, 3 நாளுமே வந்து பொங்கல் தான். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு புதன்கிழமை கிளம்பிடுவாங்க எல்லாம். வியாழன் வெள்ளி பசங்க எல்லாம் தனியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு க்ரூமிங் இருக்குது, அவங்களுக்கு தனித்தனியாக ஒரு குறும்படம் போடுவாங்க 5 பேருக்கும் டாப் 5க்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு போயிடும். அதனால் எதுவுமே இருக்காது இனிமேல் கண்டென்ட் அப்படிங்கிற பேரில். அதனால் வந்தால் இப்போ அதை எடுத்தால் உண்டு. ஸோ சாண்ட்ராக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஃபினாலேயில் அவங்க இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம், நம்ம சட்டையை போட்டு வந்திருக்கோம், அழுதுருக்கோம், அதனால் நமக்கு டைட்டில் கொடுப்பாங்க நம்பிட்டு இருக்கு. பிரஜன் வர்ற வரைக்கும் வெயிட்டிங்கு. இப்போ வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பார்க்கும், வரலையா தூக்கிடும் கேஷ் பாக்ஸ், வேறு வழி இல்லை. ஏன்னா இதையும் விட்டுட்டு அதையும் விட்டிங்கன்னா கஷ்டம் இல்லை. இன்னொன்று 15 லட்சம் வந்தால் பேமெண்ட் எவ்வளோ இருக்கும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 75,000 1 லட்சம் இருக்கும். சாண்ட்ராக்கெலாம் கண்டிப்பாக 50,000மாச்சும் இருக்கும். ஸோ ஒரு 7 நாள் வச்சா கூட இந்த அமௌண்ட்டு அதிகம் தான். அதனால் ஈஸியாக எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சாண்ட்ராக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அரோரா என்னை மக்கள் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஏன்னா நான் எப்பயோ போக வேண்டிய ஆள், இவ்வளோ தூரம் கூப்பிட்டு எனக்கு அந்த ஃபைனல் மூமெண்ட்டை பார்க்கணும், எனக்கு இந்த காசுலாம் பிரச்சனை கிடையாது. 13 லட்சத்தை நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு அவுத்து போட்டேன்னா முடிஞ்சு போச்சு, ஈஸியாக அந்த சப்ஸ்கிரைபர் வந்து சம்பாதிச்சிருவேன். ஆனால் அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் நான் வந்து அந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ணிடுவேன். ஆனால் எனக்கு வந்து அது வேணும்ட்டான். ஆனால் வாய்ப்பே இல்லை, எடுக்க மாட்டாப்புல. சபரியும் எடுக்க மாட்டேன்ட்டான். சரியா? ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சு. திவ்யா கணேசன் எடுக்க மாட்டாங்க, ஏன்னா பிஆர் ரெஸ்ட் வந்திருக்கு, அதுக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கே 15 லட்சம் ஆயிரும். அதனால் அது வந்து இப்போ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருந்தானா மேபி அவ்வளோ அதான் யோசிச்சுட்டு இருப்பா. பிஆருக்கு சம்பளம் கொடுக்கணும், 50 லட்சம் வந்தால் ஈஸியாக நமக்கும் கொஞ்சம் நிற்கும், இது 15 லட்சம் எடுத்துகிட்டு போய் சம்பளம் மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஏன் சம்பளம் மட்டும் தான் நிற்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவள் யோசிச்சுட்டு இருப்பாள். ஏன்னா இதாச்சும் பரவாயில்ல, நீ யோசிச்சுட்டு இந்த பெட்டியை எடுத்துட்டேன்னா பிரச்சனை இல்லை, நீ தப்பிச்சிருவ திவ்யா. இல்லாட்டி 15 லட்சம் நீ கொடுக்க வேண்டியிருக்கும், உன் கை காசு போட்டு சம்பளம் அப்படியே போயிடும், நீ சம்பாதிச்ச மாதிரியே இருக்காது. யோசிச்சுக்கோமா. இப்போ இதுனா அந்த காசை எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம், பிஆர் செட்டில் பண்ணிடலாம். இப்போ நீ வாங்குற சம்பளம் உனக்கு வந்துடும். அதனால் திவ்யாவுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல். திவ்யாவுக்கு, சாண்ட்ராக்கு, அப்புறம் வந்து நம்ம பிக்கல்ஸ் விக்ரமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். சபரி வேணான்ட்டான், அவனுக்கு டாப் 5ல வரணும்னு. அரோரா வேணான்ட்டான், ஆனால் வந்து எடுக்க மாட்டார். ஸோ இந்த 3 பேரில் யாராவது இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.